வணக்கம் மக்களே. அதிமுக இல்லை ADMK 2026 தேர்தல் தோல்வி எடப்பாடிக்கு பதில் சொல்லும். நேரம் பார்த்து அடித்த டிடிவி தினகரன் அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக பதிலளித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜெயலலிதாவால் பதவி பறிக்கப்பட்டவர் செங்கோட்டையன் என கூறியிருந்தார். இந்த நிலையில செங்கோட்டையனை நீக்கும் அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை எனவும் 2026 தேர்தல் தோல்வி அவருக்கு பதிலளிக்கும் எனவும் கூறியிருந்தார். பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வரிசையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் முன்னாள் அமைச்சரும் மிக மூத்த தலைவர்களில் ஒருவருமான முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் சுமூகமான உறவு இல்லைன்னே சொல்லலாம். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பான பாராட்டு விழாவில் நடிகர் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக கூறி எதிர்ப்பை வெளிப்படுத்தினார் செங்கோட்டையன் அவர்கள். அதற்கு பிறகு அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருந்த அவர் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் அவரது பதவிகள் பறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அமைதியாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் திடீரென நேற்று முன்தினம் நடைபெற்ற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி நிகழ்வில் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் சென்று பங்கேற்றுள்ளார். தொடர்ந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உடன் செய்தியாளர்களையும் சந்திச்சிருக்காங்க. இந்த நிலையில செங்கோட்டையனின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளும் பறிக்கப்படுவதாக நேற்று அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள், கட்சியில் சீனியர் என்ற முறையில் எனக்கு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும் எனவும், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது வருத்தமளிக்கிறது, கண்ணீர் சிந்தும் நிலையில் உள்ளேன் என கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் செங்கோட்டையன் ஆதரவாளராக செயல்பட்டு வருகின்றனர். அவர்கள் திமுகவின் பி டீம் எனவும் ஜெயலலிதாவால் பதவி பறிக்கப்பட்டவர் எனவும் செங்கோட்டையன் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில 2026 தேர்தல் தோல்வி எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்லும் எனவும், பழனிசாமிக்கு பதவி வெறி, சுயநலம் அதிகமாய் இருப்பதாக விமர்சித்துள்ளார் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள். மதுரை சோழவந்தான்ல செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி அவர் அழிவை அவரே தேடிக் கொள்கிறார் எனவும், அவர் வீழ்ந்து விடுவார் எனவும், இப்போது இருப்பது அதிமுக அல்ல எடப்பாடி திமுக. செங்கோட்டையனை நீக்கும் அளவு பழனிசாமிக்கு தகுதி இல்லை. தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார். அதிமுகவின் மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் தீவிரமான தொண்டன், திறமையான நிர்வாகி என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் கூட நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.